ஹலோ வேஸ், ஐவருக்கும் சிவனின் ஏழுமலை பிரமிக்க வைக்கும் வெள்ளியங்கிரி மலை ரகசியம். பல அதிசயங்கள் ஆச்சரியங்கள் இருந்த வெள்ளியங்கிரி மலையில பல அற்புத மூலிகைகள் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இங்கு ஏழு மலைகளும் ஒவ்வொரு வகையான தனித்துவமும் சிறப்புகளும் கொண்டதாகும். இங்கு ஏராளமான சுனைகளும் சிறிய கோயில்களும் உள்ளது. ஏழு மலைகளை கடந்து மலை உச்சியில் இருக்கும் வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசித்தா கைலாயத்துக்கு சென்று சிவனை தரிசித்த பயன் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. ஆம், சிவனின் ஏழுமலை திருப்பதி ஏழுமலை தான் ஏழுமலை என நாம் அழைப்பதுண்டு. ஆனா இந்த பெயர் சிவனுக்கும் பொருந்தக்கூடியதுதான். பெருமாள் மட்டுமல்ல, சிவனும் ஏழு மலையை கடந்து கோயில் கொண்டுள்ளார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், அப்படி ஒரு அற்புதமான அதிசய கோயில் கொங்கு மண்டலத்துல அமைந்துள்ளது. கோவிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள வெள்ளியங்கிரி மலை தான் சைவர்களின் ஏழுமலையாக திகழ்கிறது. ஆன்மீக தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் விளங்கும் வெள்ளியங்கிரி மலைக்கு ஏராளமான பக்தர்கள் வந்து செல்வதுண்டு. மேற்கு தொடர்ச்சி மலையில அமைந்துள்ள இந்த கோயில் தமிழகத்தில் உள்ள மிக முக்கியமான புனித தலமாக கருதப்படுகிறது. ஆம், மேகங்கள் சூழ்ந்து வெள்ளியை உருக்கி ஊற்றியது போல காணப்படுவதில் இங்கு இதற்கு வெள்ளியங்கிரி என்ற பெயர் ஏற்பட்டுள்ளது. இங்குள்ள சிவன் கோயில் மிகவும் பிரபலமானதாகும். இந்த மலையில சிவன் வீற்றிருப்பதாக ஐதீகம் உள்ளதால இதை தென் கைலாயம் என்று பக்தர்கள் அழைக்கிறார்கள். தட்சிண கைலாசம், பூலோக கைலாசம் என்றெல்லாம் இந்த கோயில் அழைக்கப்படுகிறது. சிவன் பஞ்சபூதங்களின் வடிவில் காட்சி தரும் கோயில்களை பஞ்சபூத தலங்கள் என தனித்தனியாக சென்று வழிபடுகிறோம். ஆனா வெள்ளங்கிரியில பஞ்சபூதங்களும் ஒன்றிணைந்த வடிவமாக சிவன் காட்சி தருகிறார். பிரபஞ்சத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த இடமாக இம்மலை கருதப்படுகிறது. வெள்ளியங்கிரி மலையின் அடிவாரத்துக்கு பூண்டி என்று பெயர். இங்கு வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயில் உள்ளது. தாயார் மனோன்மணி அம்மன் என்ற திருநாமத்துடன் காட்சி தருகிறார். இங்கு தியானலிங்கமும் உள்ளது. மலையேறி செல்ல முடியாதவர்கள் இங்கு வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவரை வழிபட்டு செல்கின்றனர். அதோடு ஐந்து விநாயகர் காட்சி தரும் பஞ்ச விநாயகர் மண்டபம், பக்தர்கள் தங்கி ஓய்வெடுக்க மண்டபம் உள்ளிட்டவைகளும் அமைந்துள்ளது. வெள்ளியங்கிரி மலை ஏறும் பக்தர்கள் முதல்ல இங்கு வந்து வழிபட்ட பிறகே மலையேறி செல்கிறார்கள். இதற்கு மேல் மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரம் கொண்ட ஏழு மலைகள் காணப்படுகிறது. இதன் ஏழாவது மலையின் உச்சியில உள்ள குகையில சுயம்புலிங்கம் ஒன்று உள்ளது. இந்த ஏழு மலையை ஏறி செல்வது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. இந்த மலையில வெள்ளை விநாயகர் கோயில், பாம்பாட்டி சுனை, கைத்தட்டி சுனை, சீதைவனம், அர்ஜுனன் will, aunty சுனை ஆகிய இடங்கள் அவசியமாக தரிசிக்க வேண்டிய இடங்களாகும். வெள்ளியங்கிரி மலையின் வரலாறு. சிவபெருமான் மீது தீவிரமான பக்தி கொண்ட பெண்ணொருத்தி சிவனையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என உறுதியாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, குறிப்பிட்ட காலத்துக்குள்ள சிவனை திருமணம் செய்து கொள்ள முடியாம போனா தன்னை மாய்த்து கொள்ளவும் முடிவு செய்கிறார். சிவனை மனம் முடிக்க நின்ற கோலத்துல தவம் செய்கிறாள். அவளது பக்தியால மனமகிழ்ந்த சிவனோ அவளுக்கு அருள் செய்ய வருகிறார். ஆனா அதற்கு பலவிதமான இடையூறுகள் ஏற்படுகிறது. இதனால அந்த பெண்ணிடம் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள சிவனால் வர முடியாமல் போகிறது. இதன் காரணமாக அந்த பெண்ணும் நின்ற கோலத்தில் உயிரை விடுகிறார். அவளே தமிழகத்தின் தென்கோடியில கன்னியாகுமரியாக கோவில் கொண்டுள்ளார். தனது பக்தியை உரிய நேரத்தில் வந்து காப்பாற்ற முடியாமல் போனதால மனமருதிய சிவன் மன அமைதிக்காக ஒரு இடத்தை தேடுகிறார். அப்படி அவர் தேடி சென்று மலையேறி அமர்ந்த தலம்தான் வெள்ளியங்கிரி மலை என தலபுராணம் சொல்கிறது. ஆம், வெள்ளியங்கிரி மலை அதிசயம். முக்கியமாக வெள்ளியங்கிரியின் ஏழாவது மலையில் அமைந்துள்ள சிவலிங்கம் சுயம்புவாக தோன்றியதாகும். இங்கு பல சித்தர்கள் ஸ்தூல வடிவிலும் சூட்சும வடிவிலும் இன்னும் வைத்து வருகிறார்கள். இந்த மலையில பயணம் செய்வது ஈசனை படிப்படியாக நெருங்கி செல்வதற்கு சமமாகும். இந்த ஏழு மலைகளும் மனித உடலில் உள்ள ஏழு சக்கரங்கள் குறிப்பதாகும். இங்குள்ள ஆண்டி சுனையில நீராடிவிட்டு சிவனை சென்று வழிபட்டா உடல்ல உள்ள நோய்கள் பலவும் நீங்குவதாக சொல்லப்படுகிறது. சில முக்கிய நாட்கள்ல இங்கு திடீரென சிவ பூஜைக்கான பிரணவ மந்திரமும் ஒலிக்கும் சத்தம், சிவனுக்குரிய பஞ்ச வாத்தியங்கள் முழங்கும் சத்தமும் கேட்பதாக பக்தர்கள் கூறுகின்றனர். இந்த சத்தங்கள் பூமிக்கு அடியில வாசிப்பதாகவும் அந்த சத்தம் ஏழாவது மலை வரை கேட்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதுவரை சங்கின் ஒலி, வேத மந்திரங்கள் ஒலிக்கும் சத்தமும் அவ்வப்போது கேட்பதாகவும் பக்தர்கள் கூறுவதுண்டு. வெள்ளியங்கிரி மலை தரிசன நேரம். முக்கியமாக வெள்ளியங்கிரி மலை கோயில் அமைந்துள்ள இடம் அடர்ந்த வனப்பகுதி என்பதால வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகம் உள்ளதால மாலை ஆறு மணிக்கு நடை நடை அடைக்கப்பட்டுவிடும். அதே சமயம் மலை மீது இருக்கும் கோயில் இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும். மலையேறி செல்பவர்கள் மாலை நேரத்தில் மலையேற துவங்கி காலையில வெயில் அதிகமாகக்குள்ள அடிவாரத்தை அடைந்து விட வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பிப்ரவரி முதல் ஜூன் வரையிலான மாதங்களில் வெள்ளியங்கிரி மலை செல்ல சரியான காலமாக சொல்லப்படுகிறது. மற்ற மாதங்களில் மழை, பனி காரணமாக பக்தர்கள் மலையேறி செல்ல வனத்துறை அனுமதிப்பது கிடையாது. மகா சிவராத்திரி, சித்ரா பௌர்ணமி ஆகிய காலங்களில் அதிகமான பக்தர்கள் வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்க வருகிறார்கள். சமீப காலமாக பிரதோஷ நாட்களிலும் சிலர் வெள்ளியங்கிரி மலையை செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். முக்கியமாக வெள்ளியங்கிரி மலை ஏறுவதற்கான நிபந்தனைகள்: பத்து வயதிற்கு மேலும் நாற்பது வயதுக்கு கீழும் உள்ள பெண்கள் மலையேறக்கூடாது. மலையில ஏற ஏற ஆக்சிஜன் அளவு குறைவாக இருக்கு என்பதால சக்கரை நோய், இதயம் பலவீனமானவர்கள், நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் மலையேறி செல்வதை தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. மலையேறும் போது பனி, புயல், மழை ஏற்பட்டால் உடனடியாக மலையேறாம திரும்பி வந்துவிட வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மலை ஏறுவதை விட இறங்குவது மிகவும் சிரமமாக இருக்கு என்பதால பக்தர்கள் தங்களின் வழித்துணையாக கையில் மூங்கில் தடி ஒன்றை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். முக்கியமாக வெள்ளியங்கிரி ஆண்டவர் மலைக்கோயில சிவபெருமான் தன்னுடைய பக்தர்களுக்கு பஞ்ச, அதாவது ஐந்து லிங்க வடிவில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். இந்த குகை சுமார் ஆறு அடி அகலம் கொண்டது. இவ்விடத்துல சிவபெருமான் சுயம்புலிங்கமாக அவதரித்த காரணத்தினால இங்கு சிவபெருமானுக்கு சுயம்புமூர்த்தி என்ற ஒரு பெயரும் உண்டு. கோயிலின் இருபுறமும் உள்ள இரண்டு பாறைகள் துவார பாறை போலவே காட்சியளிக்கிறது. வெள்ளியங்கிரி மலையில ஐந்தாவது மலையில் காணப்படும் மணல் சாம்பல் நிறத்தில் இருப்பதால இம்மலையை திருநீர் மலை என்றும் புனித சாம்பல் மலை என்றும் அழைக்கப்படுகிறது. முக்கியமாக இந்தியாவில் இந்து மத நூல்படி மூன்று புனித கைலாசங்கள் உள்ளது. நீலகிரி ரிசர்வ் பகுதியின் ஒரு பாகமாகும். மேலும் இம்மலை கோயம்புத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலையின் எல்லையில் அமைந்துள்ளது. வெள்ளியங்கிரி மலை சப்தகிரி மலை, அதாவது ஏழு மலைகள் என்று அழைக்கப்படுகிறது. கிரகத்தின் மிக சக்தி வாய்ந்த இடமாகவும் வெள்ளியங்கிரி மலை கருதப்படுகிறது. இந்து மத நூல்படி மூன்று கைலாசங்கள் உள்ளது. முதல் கைலாசம் வடக்கு துருவத்தில் கடலுக்கு நடுவே உள்ளதனால பக்தர்களால செல்ல இயலவில்லை. இதுவே வட கைலாசம் ஆகும். மத்திய கைலாசம் எனப்படும் இரண்டாவது கைலாசம் இமயமலையில் உள்ளது. இந்த காரணத்தால பல தென்னிந்திய பக்தர்கள் இரண்டாவது கைலாசத்திற்கு செல்ல இயலாது. மூன்றாவது கைலாசம் என அழைக்கப்படுவது நம் நாட்டில் கோயம்புத்தூரில் அமைந்துள்ள இந்த வெள்ளியங்கிரி மலைகளை குறிக்கிறது. இந்த கோயிலில் உள்ள சிவ தரிசனம் இமயமலையில் உள்ள சிவ தரிசனத்துக்கு சமம் என்று நம்பப்படுகிறது. முக்கியமாக ரகசியங்கள். வெள்ளியங்கிரி மலை ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தின் கதைகளுடன் தொடர்புடையது. இங்கு ஏழு மலைகள் உள்ளது. ஐந்தாவது வெள்ளியங்கிரி மலையில சீதாதேவி தவம் செய்வதாக கூறப்படுகிறது. மேலும் நமது மகாபாரத புராணத்தின்படி அர்ஜுனன் முன்பாக சிவன் வேட்டைக்காரனாக தோன்றி அவனுடன் சண்டையிட்டு பசுபதாஸ்திரத்தை வழங்கிய இடம் வெள்ளியங்கிரி என்று நம்பப்படுகிறது. முதல் மலை தொடங்கி ஏழாவது மலை வரை அஞ்சு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் முழுவதும் மிக அடர்ந்த காடாக காணப்படுகிறது. கோயம்புத்தூரின் குடிநீரின் தேவையை போக்கும் சிறுவாணி அணை மற்றும் நொய்யல் ஆற்றின் தொடக்கம் இம்மலை தொடர்களிலிருந்தே ஆரம்பமாகிறது. பெரும்பாலும் பக்தர்கள் மார்ச் முதல் மே வரையிலான பங்குனி மற்றும் சித்திரை ஆகிய தமிழ் மாதங்களில் மட்டுமே வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயிலை தரிசிக்கின்றனர். முக்கியமாக ஏழாவது மலையானது பார்ப்பதற்கு எளிதாகவும் கடினமான செங்குத்தான மலையாக அமைந்துள்ளது. இங்கே ஆறு அடி அகலமான குகையில பஞ்சலிங்க வடிவத்தில் சுயம்புமூர்த்தியாக அவதரித்துள்ள சிவபெருமானுக்கான பக்தர்கள் வருடந்தோறும் பெருந்திரளாக வந்து வணங்கி செல்கிறார்கள். இன்றும் இந்த மலைகளில் மனிதர்களின் கண்ணுக்கு தெரியாம பல சித்தர்கள் வாழ்ந்து வருவதாக நம்பப்படுகிறது. முக்கியமாக வெள்ளியங்கிரி மலை இரவு பயண பயண அனுபவம் பக்தர் கூறுகிறார். இது நடந்து ரெண்டாயிரத்தி ஆறு கோவையில் இருந்து சிறுவாணி சாலையில இருபது கிலோமீட்டர் தொலைவில் பூண்டி என்ற இடத்துக்கு தனி பாதை விலக்கி செல்லும். அந்த பாதையில் தான் ஈஷாவின் யோகா மையம் இருக்கிறது. ஈஷாவுக்கு முன்னர் இடதுபுறத்தில் சென்றால் வெள்ளியங்கிரி மலை, அதாவது யானைகள் நடமாடும் பகுதி, மலையடிவாரத்தில் வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயில் நம்ம வரவிருக்கும். வெள்ளியங்கிரி மலையில சித்ரா பௌர்ணமி அன்று ஒரே நாள் இரவுல மூன்று லட்சம் பக்தர்கள் மலையேறுவார்கள். அந்த தருணத்தை புகைப்படமாகவும் பதிவு செய்ய வேண்டும் என்பது ஆசை அவருக்கு. வெள்ளியங்கிரி என்பது கிட்டத்தட்ட ஏழு மலைகளை கொண்டது. கடல் மட்டத்திலிருந்து ஆறாயிரம் அடி உயரம் கொண்டது. ஒவ்வொரு மலையையும் தாண்டி தாண்டி செல்ல வேண்டும். பகலில் செல்வது கடினமான விஷயம். காட்டை பார்த்தாலே பயமாக இருக்கும். கோவையை பொறுத்தவரை அன்றைய தேதி வரை வெள்ளியங்கிரி மலையின் உச்சிக்கு எந்த பத்திரிகை புகைப்பட கலைஞரும் சென்று போட்டோ எடுத்ததில்லை. அதனால சித்ரா பௌர்ணமி தினத்துல மலையில இரவு நடைபெறும் நிகழ்வுகளை பதிவு செய்ய வேண்டும் என்ற ஆவல் மலை பயணத்துக்கு தேவையான அனைத்தையும் முதுகில் சுமையாக ஏற்றுக்கொண்டோம். சித்ரா பௌர்ணமியில கூட்டத்தோடு கூட்டமாக பயணிப்பது கொஞ்சம் ஆபத்தானதுதான். சிங்கத்தை தவிர அனைத்து மிருகங்களும் வசிக்கும் அடர்ந்த வனம். முதல் மலையை தவிர மற்ற மலைப்பகுதிகள் ஒற்றையடி பாதை தான். நெரிசல் ஏற்படாமல் ஏராளமானோர் பலியாகிவிடவும் வாய்ப்புண்டு. ஒரு முறை அதிக பனிப்பொழிவுல சிக்கி சிலர் பலியானதாக தகவல். பொதுவாகவே மார்ச் முதல் மே வரை மலையேறலாம். ஆனால் சித்ரா பௌர்ணமியில நில ஒளியில நடந்து செல்வது நமக்கு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும். அதனால அன்றைய தினத்துல லட்சக்கணக்கானோர் மலையேறுகிறார்கள். இரவு ஏழு மணி முதல் மலையின் படிகளை பார்த்தபோது பயம் தெரியவில்லை. கையில ஐந்து அடி மூங்கில் கம்பு வைத்துக்கொண்டு மலையேற தொடங்கினோம். சரியாக இருபது படிகள் தான் ஏறியிருப்போம். மூச்சு வாங்க தொடங்கியது. நூறு படிகள் ஏறியதும் உடல் முழுக்க வியர்வு கொட்டியது. ஏம்பா திரும்பி போயிடலாம்பா என்று மனசு சொன்னது. அதே சமயத்துல அறுபது வயது பாட்டி ஒருவர் மின்னல் வேகத்துல எங்களை கடந்து போக வியப்பாக இருந்தது. வாயை பிளந்து பார்த்து கொண்டிருந்தோம். பாட்டியிடம் பேச்சு கொடுக்க ஓடினோம். என்ன பாட்டி இவ்வளவு வேகமா போறீங்கன்னு கேட்டா, தம்பிகளா பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், மற்ற நாள்னா ஒரே இரவுல ஏறி இறங்கி விடுவேன்னு அசால்ட்டா பதில் வர நாங்கள் விக்கித்து போனோம். இருபது படிகள்ல அக்கடான்னு உட்கார்ந்த எங்களுக்கு அந்த பாட்டியின் பதில் வியப்பூட்டியது. இந்த வரம் என்று நிமிந்தா பாட்டியை காணோம். பல அடிகள் முன்னால் போயிட்டு இருந்தாங்க. பாட்டியை பார்த்ததும் சற்று தெம்பு கொடுத்தது. முன் வச்ச காலை பின் வைக்க வேண்டாம்னு மேலே போக தொடங்கினோம். கொஞ்சம் தொலைவுல ஒரு பிள்ளையார் கோயில் வந்தது. அவர் வெள்ளை பிள்ளையார். அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அமர்ந்தோம். ஏன்பா இப்படி இருந்து இருந்து போனீங்கன்னா நாளை காலையில பத்து மணிக்கு தான் போய் சேருவீங்க, மலை மலன்னு போயிட்டு வெளி ஏறத்துக்குள்ள திரும்புங்கன்னு ஒரு பெரியவர்கிட்ட இருந்து அட்வைஸ் வந்தது. சொல்லிட்டு அவர் நடந்த வேகம் எங்களுக்கு அடுத்த பூஸ்ட். ஆ தொடர்ந்து நடக்க தொடங்கினோம். வெள்ளியங்கிரி மலையை பொறுத்தவரை வெள்ளை பிள்ளையார் கோயில், பாம்பாட்டி சுனை, கைத்தட்டு சுனை, விபூதி மலை, ஒற்றன் சமாதி மற்றும் சுவாமி மலை போன்றவை முக்கியமானது. இதுல நான்காவது மலையில சிறிய கடை இருக்குது. அங்கு நமக்கு டீ காபி கிடைக்கும், நொறுக்கு தீனிகளும் கிடைக்கும். ஆரஞ்சு மிட்டாய் போன்ற நாக்க வரலாமல் வைத்துக்கொள்ள சிறிய ரக மிட்டாய்களும் அங்கே கிடைக்கும். ஐந்தாவது மலை முழுவதும் மரங்கள் நிறைந்த சோலைக்காடுகள் உள்ளது. பார்ப்பதற்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் இங்குள்ள புற்களில் அமர்ந்துவிடக்கூடாது, அட்டை ஒட்டி கொள்ளும். அதுபோல சுனை நீரில் கால் வைக்கும் போது கவனம் தேவை. சில இடங்களில் செங்குத்தாக ஏற வேண்டியது இருக்கும். ஏழாவது மலையில் தான் சுவாமி இருக்கிறது. இதனால அதன் பெயர் சுவாமி மலை. ஏழாவது மலையை அடையவும் பலபலவென விடியவும் சரியாக இருக்கும். அதிகாலை சூரியன் உதிப்பதை பார்க்க கோடி கண்கள் வேண்டும். ஆ இரவு நேரத்தில் நாம் கடந்து வந்த பாதையின் ஆபத்தான பகுதிகள் தெரியாது. பகலில் இறங்க தொடங்கிய போதுதான் வெள்ளியங்கிரி மலையின் ஆபத்தும் அழகும் ஒரு சேர வியக்க வைத்தது. நிச்சயம் வாழ்வில் மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும். ஒரு முறை சென்று வாருங்கள், வாழ்க்கையே மாறும்.